ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காலியான வாட்டர் பாட்டிலை இந்த மாதிரி வச்சு பாருங்கள். இதனால நம்ம கேஸ் சிலிண்டர் ரொம்பவே மிச்சமாகும். அது எப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வேஸ்ட்டான வாட்டர் பாட்டிலை யூஸ் பண்ணி நம்ம வீடு கிச்சனுக்கு தேவையான சூப்பரான ஆர்கனைசராக மாற்றுறது எப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் இந்த மாதிரி வேஸ்ட்டான வாட்டர் பாட்டில், பிளாஸ்டிக் டப்பா இதெல்லாம் வந்து நிறைய வச்சுருப்போம். இதெல்லாம் வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் மூலையில் போட்டு வச்சுருப்போம். இதை யூஸ் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி வந்து கிச்சன் ஆர்கனைசர் பார்க்க போகிறோம். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு அரை லிட்டர் வாட்டர் பாட்டில் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஆஃப் சைஸாக நம்ம இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணியாச்சு. உங்களுக்கு எத்தனை தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் ஒரு 5-6 போல் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சேம் சைஸாக எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம வீட்டில் ஹாட் பாக்ஸ் எல்லாம் வச்சுருப்போம். சில நேரம் கிஃப்டாகவே இது வந்து நமக்கு நிறைய வரும். தேவைக்கு அதிகமாக இருக்கிறத நம்ம யூஸ் பண்ணுறதே இல்லை. நம்ம இனிமேல்ட்டு இந்த மாதிரி நம்ம ஹாட் பாக்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். ஹாட் பாக்ஸு வெறும் வந்து ஃபுட்டு வந்து சூடாக இருக்கிறதுக்காக மட்டும்தான் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் நம்ம இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க இந்த வாட்டர் பாட்டிலெல்லாம் நம்ம இது உள்ளே வச்சு விட்டுடலாம். பார்க்குறதுக்கே நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ இது மாதிரி நம்ம அழகாக செட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம இதை எதுக்காக செட் பண்ணியிருக்கோம்னா, நம்ம வீட்டில் அஞ்சரை பெட்டி மாதிரி யூஸ் பண்ணிக்கிறதுக்காக தான் நம்ம இதை செட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நமக்கு தேவையான பொருட்களை நம்ம இதில் போட்டு வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் எப்படி இருந்தாலும் ஒரு அஞ்சரை பெட்டி வச்சுருப்போம். அதில் நம்ம எல்லா பொருட்களையுமே வச்சிட முடியாது. ஸோ எக்ஸஸாக தேவையானதை நம்ம இந்த மாதிரி வச்சு கூட செட் பண்ணிக்கலாம். ஸோ இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹாட் பாக்ஸை இந்த மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தெரிஞ்சு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாகவும் நீட்டாகவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன வாட்டர் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கொஞ்சம் நல்லா பெரிய சைஸாக கூட எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து இதோடைய மேல் பகுதியில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ நம்ம இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கத்தியை சூடு பண்ணிவிட்டு கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக கட் பண்ண வந்துடும். இப்போ இதே மாதிரி அழகாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறமா இது இப்படி தான் இருக்கும். இப்போ இதுக்கு மேலேயும் நம்ம கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி கொஞ்சமாக நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம இதை எதுக்காக கட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இதுவும் நமக்கு ஒரு சூப்பரான ஆர்கனைசராக தான் யூஸ் ஆக போகுது. நம்ம வீட்டில் பருப்பு, அரிசி இதெல்லாம் போட்டு வச்சுருப்போம்ல, ஒரு சின்ன டப்பாக்கள்ல போட்டு வச்சுருப்போம். பருப்பு, சர்க்கரை, கோதுமை இதெல்லாம் வந்து இந்த மாதிரி அள்ளுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி அள்ளி வந்து நம்ம இது மாதிரி போட்டுக்கலாம். ஸோ அதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கரண்டிக்கு யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வேஸ்ட்டான வாட்டர் பாட்டிலை தூக்கி போடாமல் இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு அரை லிட்டர் வாட்டர் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதோட இந்த மாதிரி மேல் பகுதியில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ இது மாதிரி ரெண்டாக தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதுவும் நமக்கு சூப்பரான ஒரு ஆர்கனைசராக தான் யூஸ் ஆக போகுது. இப்போ இந்த மாதிரி ஷார்ப்னரை நம்ம இது உள்ளக்க நுழைச்சி விட்டுடலாம். நம்ம வீட்டு பசங்க இந்த மாதிரி பென்சிலெல்லாம் வந்து ஷார்ப்னரில் சீவி அங்கங்கன்னு குப்பையாக போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம பென்சில் வச்சு சீவும் போது அந்த குப்பையெல்லாம் வந்து இந்த வாட்டர் பாட்டிலுக்குள்ளேயே தான் விழுந்துடும். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா ஸ்ட்ராங்காக இது மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால நமக்கு அங்கங்கன்னு குப்பையாக ஆகாது. இது உள்ளேயே எல்லா குப்பையும் விழுந்துடும். ஸோ இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா இதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து கொட்டிட்டு திரும்பவும் வந்து மாட்டி விட்டுடலாம். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கோம்ல வாட்டர் பாட்டில், அதில் வந்து இந்த இடத்துல வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சின்ன சைஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ இந்த மாதிரி தான் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எத்தனை தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி நான் ஒரு 6 கட் பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டில் ஃபுட்டெல்லாம் வாங்கினோம்னா இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பா கொடுப்பாங்க. அந்த பிளாஸ்டிக் டப்பாவை தான் நம்ம இதை வச்சு நம்ம யூஸ் பண்ண போகிறோம்.
இந்த ஃபுட் கண்டெய்னரில் இந்த மாதிரி இதையெல்லாம் வச்சு நம்ம செட் பண்ணி வச்சிடலாம். கம் யூஸ் பண்ணி நல்லா ஒட்டி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ஒட்டி விட்டுடலாம். இதுவும் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ஆர்கனைசராக தான் வேலை செய்ய போகுது. பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதை எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம்னா, நம்ம வீட்டில் முட்டையெல்லாம் சேஃபாக எடுத்து வைக்கக்கூடிய ஒரு ட்ரேவாக தான் நம்ம இதை யூஸ் பண்ண போகிறோம். நல்லா நீட்டாக அழகாகவும் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா இதை ஸ்ட்ராங்காக கம் போட்டு ஒட்டிக்கிட்டிங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக நின்றுக்கும். பார்க்குறதுக்கு நீட்டாகவும் அழகாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டு கிச்சனில் இந்த மாதிரி அடுப்பு மேடையில் வந்து ஒரே எண்ணெய் பிசுக்காக இருக்கும். சமைக்கிற எண்ணெயெல்லாம் வந்து இந்த அடுப்பு மேடையில் வந்து பட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம அந்த இடத்துல தான் வந்து இந்த மாதிரி லைட்டரெல்லாம் வச்சுருப்போம். இந்த லைட்டரை இந்த மாதிரி வைக்கிறதுனால அந்த எண்ணெய் வந்து இந்த லைட்ரு மேலே பட்டு இதனால லைட்ரு வந்து சரியாகவே ஆன் ஆகாது. நம்ம ஒன்றுத்துக்கு ரெண்டு வாட்டி நம்ம ஆன் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஒன்றுத்துக்கு 2-3 வாட்டி ஆன் பண்ணால் தான் வந்து அந்த லைட்ரு வந்து வேலை செய்யும். ஸோ இதனால் நமக்கு வந்து கேஸ் ரொம்பவே வேஸ்ட்டாக போகும். ஸோ இதை தடுக்கிறதுக்கு நம்ம வீட்டில் இந்த மாதிரியான ஒரு காலியான வாட்டர் பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த வாட்டர் பாட்டிலுக்குள்ளே வச்சு விட்டுருங்க. இதனால் வந்து சமையல் பண்ணுற எண்ணெயெல்லாம் வந்து இதில் வந்து படவே படாது. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் கூட எண்ணெய் பிசுக்கே இருக்காது. இதை க்ளீன் பண்ணாலும் தண்ணி போட்டு க்ளீன் பண்ணாலும் சீக்கிரமாகவே லைட்ரு வந்து ரிப்பேர் ஆகிடும். ஸோ வந்து இந்த லைட்டரோட சேஃப்காக நம்ம இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலுக்குள்ளே வச்சு விட்டுடலாம். இதனால நமக்கு கேஸ் ரொம்பவே மிச்சமாகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கேஸுக்கு பக்கத்துலேயே வச்சு விட்டுட்டிங்கன்னா ரொம்ப வசதியாக இருக்கும் டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.